இவர்களை போட்டு நசுக்கி நொறுக்கி ஒரு ஒரு தங்க மோதிரத்துக்கு ஒரு அழகிய வடிவம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி அதை நெருப்பில் போட்டு அதை சுற்றி எல்லாம் போட்டு அடித்து உருக்கி அதை ஃபைல் பண்ணி அதை சித்திரவதை செய்து விட்டுத்தானே நாம் அதற்கு ஒரு அழகிய உருவம் அப்படிங்கிறது கொடுக்கிறோம். அதே போல் இந்த மகர ராசி நபர்களும், இப்போ இந்த மகர ராசி பாப்பா வந்து கடுமையாக உடல் உழைப்பு பண்ணுது, ரொம்பவும் வேர்வை சிந்தி கஷ்டப்படுத்துது, எப்படியாவது ஒரு உயர்நிலைக்கு வந்துடுதுங்கிறது நன்றாக தெரிந்து கொண்டு இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் உள்ள வரக்கூடிய நேரத்தில் இவங்களுடைய அம்மாவோட சப்போர்ட்டும் இவங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட்டும் இவர்களுக்கு பெரிதாக கிடைப்பதில்லை. கஷ்டம், ஏதாவது ஒன்று சரியில்லை, ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹெல்ப்பு அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களிடம் இல்லாத ஒரு விஷயத்தை கூட எடுத்து கொடுத்து விடுவார்கள். இவர்கள் தவறே செய்யாத போது கூட சில நேரத்தில் இன்லாஸ் மூலமாக ஏதாவது ஒரு கெட்ட பேர், ஏதாவது ஒரு தோல்வி, ஒரு அவமானம் அப்படின்னு வந்தபோது கூட இவங்களுடைய அம்மாவோ இல்லை இவங்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸோ பெரிதாக அந்த இடத்தில் வந்து கேட்பதில்லை. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய ஏற்படுகிறது. அந்த கடனை முழுவதுமாக இவர்கள்தான் சுமக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம். என்னன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நாம் எடுத்திருப்பது மகர ராசி. இந்த மகர ராசி என்பது காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியாக வருகிறது. இது ஒரு சரராசி, நிலராசி, மேலும் இது ஒரு பெண் ராசி. இப்போ இந்த மகர ராசி வந்து இதன் அதிபதி சாட்டன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இதே வீட்டில் செவ்வாய் என்ற கிரகம் உச்ச பலம் பெறுகிறது. அப்போ அந்த சனிங்கிற கிரகமே பார்த்தோம்னா கர்ம யோகி. கர்மம் அப்படின்னா அது ஒரு செயல் இல்லைன்னா ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வேலையை செய்து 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 அதன் மூலம் ஒரு சந்தோஷம் பெறுவது. அதாவது இவங்களுக்கு வந்து மைண்டுக்குள்ளர ஒரு சுரபி என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அங்கு நீதான் நன்றாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த மகர ராசி சகோதரிக்கோ தாய்மாருக்கோ இல்லை அந்த மகர இல்லைன்னா அந்த மகர ராசி பாப்பாவுக்கோ சொல்லிக்கொண்டே இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு நபர் வரலையா, அந்த இடத்த சுத்தம் பண்ணணுமா, அங்கு வரப்போகிற ஒரு பத்து நபர்களுக்கு சமையல் பண்ணணுமா, விதவிதமான ஐட்டம்ஸ் ரெடி பண்ணணுமா. ஆனால் அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அஸ்திவார நபராக இருந்த பிறகு இவர்கள் அந்த உணவை ருசிப்பார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போது அதிகமான வேலைகள் செய்து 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 திருப்தி அடைவது. இவர்களை ரொம்பவும் விசுவாசமான ஊழியர்களாக வைத்து கொள்ளக்கூடிய நபர்களையோ முதலாளிகளையோ அலுவலர்களையோ நம்ம ஒரு ஜாக்பாட், ஒரு வெற்றியாளராக எடுத்து கொள்ளலாம். ஏனென்றால் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். இப்போ சுபாவத்தில் இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் ஒரு முரண்பாடான ஒரு வெற்றியைத்தான் கொடுக்கும். அதாவது சனி வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி வந்த உடனே இந்தாப்பா அப்படின்னு டக்குன்னு கொடுத்துறாது. இவர்களை போட்டு நசுக்கி நொறுக்கி ஒரு ஒரு தங்க மோதிரத்துக்கு ஒரு அழகிய வடிவம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி அதை நெருப்பில் போட்டு அதை சுற்றி எல்லாம் போட்டு அடித்து உருக்கி அதை ஃபைல் பண்ணி அதை சித்திரவதை செய்து விட்டுத்தானே நாம் அதற்கு ஒரு அழகிய உருவம் அப்படிங்கிறது கொடுக்கிறோம். அதே போல் இந்த மகர ராசி நபர்களும் இந்த நிறைய அவமானங்களையும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் சந்தித்த பிறகு வாழ்வின் பிற்பகுதியில்தான் ஒரு தெளிவான ஒரு உச்சத்தை இவர்கள் அடைகிறார்கள். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா முதலில் அங்கு வந்து நிற்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஒரு ஜென்ரல் பப்ளிக்குக்கே இந்த அளவுக்கு இறங்கி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க தாய்மார்களாக இருக்கட்டும், கஷ்டம் ஏதாவது ஒன்று சரியில்லை, ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹெல்ப்பு அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களிடம் இல்லாத ஒரு விஷயத்தை கூட எடுத்து கொடுத்து விடுவார்கள். இப்போ ஒரு பிரதரோ ஒரு சிஸ்டரோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, கையில் காசு இல்லைன்னா கூட இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வளையலையோ தோடையோ இல்லை மோதிரத்தையோ சங்கிலியையோ கூட கழட்டி கொடுத்து விடுவார்கள். இது கணவனுக்கு தெரியும் போது, புகுந்த வீட்டுக்கு தெரியும் பொழுது நிறைய இடங்களில் பிரச்சனை ஆகிறது. ஏன்னா இங்கே செவ்வாய் வந்து உச்சம், இங்கு குரு வந்து நீசம். அப்போ குருங்கிறது தனத்தை குறிக்காட்டுகிறது. அப்போ இவர்களிடம் இல்லாத ஒரு விஷயத்துக்குத்தான் இவர்கள் கடுமையாக போராட வேண்டிய ஒரு சுபாவம் என்பதும், அதற்காக ரொம்பவும் பொறுமையாக காத்திருக்க வேண்டிய ஒரு குணமும், அதற்காகவே நிறைய இடங்களில் தோல்வியும் அவமானங்களையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இப்போ நடிகர் ரஜினிகாந்த் பார்த்தோம் அப்படின்னா அவர் திருவோண நட்சத்திரம், மகர ராசி. அவர் படாத கஷ்டங்கள் இல்லை, சந்திக்காத அவமானங்கள் இல்லை. அதையெல்லாம் தாண்டி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துக்கு மேலே ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். ஆனால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் தாங்குவேன், எவ்வளவு அடி அடித்தாலும் நான் வாங்குவேன்னு ஒரு பொறுமையுடன் நின்று நிலைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். சூரியன் இந்த மகர ராசிக்குள் வரும் பொழுதுதான் தை மாதம் என்பது பிறக்கிறது. இந்த தை மாதத்தை உத்தராயணம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சொல்லடையாக வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி தனது தனஸ்தானத்திற்கு பாதகத்தில் உச்சமடைகிறது. அப்போ இவர்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த தனம் வருமானம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இவர்களை விட இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்குத்தான் ரொம்பவும் நன்றாக உபயோகப்படுகிறது அப்படின்னு சொல்ல முடியும். இவர்கள் கல்வியில் சில நேரங்களில் கொஞ்சம் தடை என்பது ஏற்படுகிறது. இருந்தாலும் இவர்கள் போராடி அந்த கல்வியை வந்து முடித்து விடுகிறார்கள். இவர்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இவர்களுடைய ஜீவனாதிபதி வந்து அமர்கிறது. இப்போ இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக வருகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். நிறைய மகர ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா இந்த கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன்ஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்பவும் பிரகாசம். மீடியா, ஊடகங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் இவங்க பேரெல்லாம் அதிகம் பார்த்தோம்னா ஜே இல்லைன்னா பி. இப்போ அந்த காலத்தில் பார்த்தோம்னா இந்த ஜெயந்தி, ஜெயா, ஜெயசுதா இந்த மாதிரி பேர்கள்லாம் வைத்தார்கள். இல்லைன்னா கேங்கிற எழுத்துல காவியா, கவிதா இந்த மாதிரி பேர்கள்லாம் வைத்திருப்பார்கள். இப்போ இதெல்லாம் ரொம்பவும் ட்ரெண்டிங்கான நேம்ஸ் நிறைய நாங்கள் கொடுத்து விட்டோம். இவர்களுக்கு சகோதர ஸ்தானாதிபதி இளைய சகோதரத்தை குறிகாட்டக்கூடிய அந்த குரு அப்படிங்கிற கிரகம் இவர்களுடைய ஜென்ம ராசியில் வந்து நீசம். அப்போ இவங்க கூட பிறந்த செவ்வாயா இருக்கட்டும், இல்லைன்னா சகோதர ஸ்தானாதிபதி குருவாக இருக்கட்டும், இவர்களிடம் இருந்து எந்த அளவுக்கு உதவிகளை பெற முடியுமோ அதற்கு மீறியும் பெற்றுக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சமடையக்கூடியது செவ்வாய். அப்போ ஒரு அளவுக்கு வரைக்கும் இவங்களுக்கு இவங்களுடைய தந்தையுடைய சப்போர்ட் என்பது கிடைக்கிறது. பிறகு இவர்கள் வெளியே சென்ற பிறகு, வெளியூருக்கு சென்ற பிறகு, தந்தையை பிரிந்த பிறகு நிறைய மகர ராசி பெண்களுக்கு ஒரு பெரிய வெற்றி என்பது கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஜீவனத்தில் இதே சூரியன் என்பது நீசமடைகிறது. அதையும் தவிர இந்த மகர ராசி அதிபதி சனிக்கு சூரியன் என்பவர் சத்ரு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறார். இங்கு மாத்துர்ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் நீசம். அப்போ இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் உள்ள வரக்கூடிய நேரத்தில் இவங்களுடைய அம்மாவோட சப்போர்ட்டும் இவங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட்டும் இவர்களுக்கு பெரிதாக கிடைப்பதில்லை. இவர்கள் தவறே செய்யாத போது கூட சில நேரத்தில் இன்லாஸ் மூலமாக ஏதாவது ஒரு கெட்ட பேர், ஏதாவது ஒரு தோல்வி, ஒரு அவமானம் அப்படின்னு வந்தபோது கூட இவங்களுடைய அம்மாவோ இல்லை இவங்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸோ பெரிதாக அந்த இடத்தில் வந்து கேட்பதில்லை. இப்போ இந்த மகர ராசி பாப்பா வந்து கடுமையாக உடல் உழைப்பு பண்ணுது, ரொம்பவும் வேர்வை சிந்தி கஷ்டப்படுத்துது, எப்படியாவது ஒரு உயர்நிலைக்கு வந்துடுதுங்கிறது நன்றாக தெரிந்து கொண்டு இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் உச்சமடைகிறார். அப்போ லைஃப் பார்ட்னர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா, இந்த மகர ராசி பொண்ணு சம்பாதிக்குது அப்படிங்கிற அந்த காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் குறியாக இருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் நீசம். அப்போ இவர்கள் நினைத்த விஷயங்கள் இவர்களுடைய லாபத்துக்கு நிறைய இடங்களில் இந்த லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கணவன் உபயோகிக்கப்படுவதில்லை. மாறாக இவர்களைத்தான் நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள். குறிப்பா இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். குழந்தை பிறந்த பிறகு நிறைய மகர ராசி பெண்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்பது ஏற்படுகிறது. ஆனால் அந்த குழந்தையுடைய முழு பொறுப்புகளும் இவர்கள் மேல்தான் சுமத்தப்படுகிறது. லைஃப் பார்ட்னர் அந்த இடத்துல பெரிதாக இவர்களுக்கு சப்போர்ட் இல்லை. ஒரு விசிட்டிங் கார்டு, ஒரு சைடு சப்போர்ட் என்ற அமைப்பில் தான் வருகிறார். இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் புத்திசாலித்தனம் நிறைந்த நபர்களால், தொழில்நுட்பம் நிறைந்த நபர்களால், டெக்னாலஜி நிறைந்த நபர்களால் நூதனமாக இவர்கள் எங்கே ஏமாறுகிறோம் என்று தெரியாமல் ஏமாற்றப்படுகிறார். ஏன்னா இந்த ஆறாம் இடம்ங்கிறது கடன். அப்போ இந்த புதன்கிறது தொடர்பு, கம்யூனிகேஷனை குறிகாட்டக்கூடியது. அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக, ஒரு நட்புக்காக, ஒரு கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு கையெழுத்து போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு கேரண்டார் அப்படின்னு போனாலோ அந்த கடனை இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. குறிப்பா ராசியாதிபதி சனிக்கு புதன் நட்பு கிரகமாக வந்தாலும் மிதுனராசி நபர்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் இதனை அவாய்டு செய்வது இவர்களுக்கு நல்லது. இவர்கள் கலத்திரஸ்தானாதிபதி சந்திரன் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் நீசம். அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்களுக்கு அதாவது பத்தாம் இடம் ஜீவனத்தில் நீசம். இவர்களுக்கு பாக்யாதிபதி புதனே இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்து இவர் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட காலபுருஷனுக்கு இது ஆறாம் இடமாக வருகிறது. அப்போ இவர்களுடைய பாக்கியம்னு நம்ம சொன்னோம்னா ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு காராக இருக்கலாம், இல்லை ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை ஒரு லக்ஸரியாக இருக்கலாம். இதற்கெல்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய ஏற்படுகிறது. அந்த கடனை முழுவதுமாக இவர்கள்தான் சுமக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம். என்னன்னா, ஜீவனாதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ஒரு பூரணமான சுபகிரகம். இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைகிறது. இவர்களே இவர்களது ஜீவனஸ்தானத்தில் உச்சபலம். அப்போ சனிங்கிறவர் அங்கு உழைப்பு உழைப்பு உழைப்பு, கடுமையான உடல் உழைப்பு. இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி களத்திரத்தில் நீசம். அப்போ லாபம் வந்து திருமணத்தில் காலியாகி விடுகிறது. ராசியில் உச்சம். அப்போ அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய்ங்கிறவர் காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் ஒரு மறைமுகமான லாபத்தில் இவர்கள் கை வைக்க கூடாது. மறைமுகமான லாபம்னா அங்கீகரிக்கப்படாத பொருட்கள் எதையாவது ஒன்று எடுத்து இவர்கள் செய்தார்கள். இப்போ இந்த எம்எல்எம் மார்க்கெட்டிங்கு, ஒன்று நாலு பேரை சேர்க்கிறது, அது ஒரு நாலு பேரை சேர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர்கள் கை வைத்தார்கள்னா அதற்குண்டான தோல்வியோ அவமானமோ வராது, அதற்குண்டான தண்டனையை இவர்கள் அனுபவிக்க நேரும். இந்த விஷயத்துல மட்டும் கூடுதல் கவனம் என்பது இவர்களுக்கு தேவை. இருந்தாலும் இவர்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு இவர்களை இவ்வாறு நெகட்டிவான விஷயங்களுக்கு தூண்டும். இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதி குரு, அவர் ராசியிலேயே நீசமடைகிறார். அப்போ இந்த பணம், பொருளாதாரம் வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூடுதல் கவனம் மகர ராசி சகோதரிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவங்கெல்லாம் ரொம்பவும் practical, very humble, very sincere, very much dedicated. அதாவது கேரியர் டெவலப்மெண்ட், கேரியர் ப்ராக்ரஸ், ஒரு விஸ்வரூப வளர்ச்சி பின்னாளில் பெறுவது, இதெல்லாம் இவர்கள் ரொம்பவும் ஃபோக்கஸ்டாக இருப்பார்கள். பலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலில் இறங்கி வரக்கூடிய நபர்கள், உணர்வு பூர்வமாக அவர்களுக்கு உதவக்கூடிய நபர்கள் எல்லாமே இவர்கள் தான். ஸோ இவரை ஒரு லீடராக, ஒரு மகர ராசி சகோதரியை ஒரு பாஸா, ஒரு ஓனராக வைத்திருக்கக்கூடிய அந்த வேலை செய்யும் நபர்களுமே ரொம்பவும் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா கஷ்டங்கள், துக்கங்கள், தோல்விகள், அவமானங்களை எல்லாம் அவர்கள், அதாவது மகர ராசி சகோதரி எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை, வெற்றியை, குட் நியூஸை மட்டும்தான் தனது குழந்தைகளுக்கோ தங்களது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ கொடுக்கும். அந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர் மேல் ஒரு அக்கறை காட்டக்கூடிய நபர்கள். கடமையை கச்சிதமாக செய்வார்கள். மிகவும் வைராக்கியமாக இருப்பார்கள். தர்ம காரியங்கள்லாம் இவர்கள் வந்து ரொம்பவும் வேகமாக, விவேகமாக, குறிப்பாக வயதானவர்கள், மூத்தவர்கள், ஒரு குழந்தைகள் சப்போர்ட் செய்யாத பெரியவர்களுக்கு கூட தொண்டு செய்வது, பெற்றோருக்கு செய்யக்கூடிய அதே அன்பு அரவணைப்பை வயதில் மூத்த நபர்கள், துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் முதல் உதவி, அன்பு, காதல் போன்ற அனைத்து விஷயங்களையும் அவர்கள் கேட்காமல் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். இது ஒரு நிலராசி. இந்த நிலராசி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பூமியை நம்ம எந்த குத்து குத்துனாலும், எவ்வளவு ஓட்டை போட்டாலும், எந்த அளவுக்கு சுரண்டினாலும் அந்த பூமியானது தாங்கி கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நேரத்தில் அந்த பூமி பிரளயமாகிவிட்டால் அது பூகம்பமாக மாறிவிடும். அதனால் முடிந்தவரை இந்த ஒரு நல்ல ஒரு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை வைத்திருக்கக்கூடிய இந்த மகர ராசி பெண்ணை நீங்கள் மருமகளாகவோ இல்லை ஒரு சகோதரியாகவோ ஒரு அம்மாவாகவோ வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக எடுத்துக்கொண்டு அவர்களை காயப்படுத்தாமல் பத்திரமாக நீங்கள் அவர்களை பாதுகாத்தால், நீங்கள் ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக நல்லது செய்யணும்னு தான் தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு கெடுதல் செய்யாமல் இருந்தால் அதையே ஒரு நல்ல விஷயமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பல மடங்கு அன்பையும் காதலையும் அரவணைப்பும் இவர்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேயர், பெருமாள். இந்த தெய்வத்தை இவர்கள் தொடர்ச்சியாக வழிபட வேண்டும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இவர்கள் அணிய வேண்டிய ரத்தினம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ சஃபயர், கிரீன் எமரால்டு. இந்த ரெண்டு மோதிரத்திலும் இவர்கள் முடிந்தால், வசதி இருந்தால் ஒரு வைரத்தையும் சேர்த்து அணிந்து கொள்ளலாம். அதன் மூலம் இவர்கள் மேலும் மேலும் ஒரு உன்னத நிலையை அடைய முடியும். நண்பர்களே, இந்த பதிவை உங்களது ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷன்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.